ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம டூ பிஹெச்கே புதிய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பம்பட்டி வளர்மதி ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரோட்டு மேலே முப்பது ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. தெற்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ஆறுங்கிற டைமென்ஷனில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சொந்தங்களே. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணி நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லேசர் கட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் கேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு முப்பத்தி நாலுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய போர்ட்டிகோ நமக்கு கொடுத்துருக்குறாங்க. D T C P approved, plan approved, borewell இருக்குங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தருதுங்க, பண்ணி தரப்படுங்க. மெயின் டோர்லேருந்து உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹால் பத்துக்கு பதினேழுங்கிற சைஸில் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஹால் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க நமக்கு ஏர் வென்டிலேஷனுக்கு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பேக்டாக பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விண்டோஸ் இங்கேயும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் உங்களுக்கு பிளான் பண்ணி அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது பெட்ரூம் பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அளவில் கொடுத்துருக்காங்க. லாப்ஸு விண்டோஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்துன்னா மூணுக்கு ஆறுங்கிற சைஸில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.